மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு ஆளூர் ஷானவாஸ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் பிரச்சாரங்கள் சூடுபிடித்து பரபரப்பாக போயிட்டு இருக்கு. இந்த சூழலில் annamalai அவர்களுடைய கருத்து சமூக வலைதளங்களில் கிண்டலாக பேசப்படுது. அதாவது coimbatore வந்து இதற்கு முன்னாடி குழு குழுன்னு இருந்துச்சு, இந்த திராவிட கட்சிகளால் தான் வந்து சூடாயிருச்சு, பைக்கில் கூட போக முடியல அப்படிங்கிறாரு. அது மட்டுமல்ல, anbumani அவர்களுடைய மனைவி sowmiya anbumani குறித்து பேசும்போது வாரிசு அரசியல்னு பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்குறாங்க. அவர் வந்து முப்பது வயசுக்கு அரசியலில் வரல, நாற்பது வயசுக்கு வரல, sowmiya anbumani அவர்களுடைய பேத்திக்கு கூட கல்யாணம் ஆயிடுச்சு. இது போன்ற கருத்துக்கள் வந்து சமூக வலைதளங்களில் கிண்டலாக விமர்சிக்கப்படுது. இந்த விமர்சனங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போது மட்டுமல்ல, எப்போதும் annamalaiயினுடைய கருத்துக்கள் கேலிக்குரியதாகத்தான் இருக்குது. இந்நாளில் மட்டுமல்ல, என்னாலும் அவருடைய வெளிப்பாடுகள் வந்து நக்கல் அடிக்கப்படுவதும் சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய அளவுக்கு ஒரு கேலிக்குரிய விஷயமாக மாறுவதும் தான் அவர் வந்து இந்த பாஜகவுக்கு வந்த நாள்ல இருந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுல இப்ப என்னன்னா, இவர் அரசியலுக்கு வந்த பிறகு இப்ப நமக்கு இதெல்லாம் பார்க்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்குது. இவர் அதிகாரியா இருக்கும்போது என்னென்ன கூத்து பண்ணாருங்கிறத வந்து கர்நாடகத்துலதான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். அந்த அளவுக்கு அவருடைய இயல்பு, அவருடைய செயல்பாடு முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறது. அவர் எப்போதுமே வந்து உண்மையை பேச மாட்டார், பொய் தான் பேசுவாரு. அவர் ஒரு பில்டப் செய்து முன்னிறுத்தப்பட்டிருக்கிற தலைவர் தான் அப்படிங்கிறத அவரே நிரூபிச்சிட்டு இருக்காரு. நீங்க இன்னைக்கு பாருங்க, covai வெப்பத்தை சந்திப்பதற்கு திமுக தான் காரணம்னு ஒரு கட்சியை காரணம் காட்டுறாரு. அதாவது குளோபல் வார்மிங் என்பது இன்னைக்கு மிகப்பெரிய அளவுக்கு உலகு தழுவிய பிரச்சனையா இருக்குது. காலநிலை மாற்றம் அது வந்து ஒரு மிகப்பெரிய விவாத பொருளா இருக்குது. ஐநால உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு ஒரு பாரதூரமான பிரச்சனையை ஒரு குளோபல் இஷ்யூவை வந்து அவர் ஒரு லோக்கல் இஷ்யூவை வச்சு அதுக்கு ஒரு கட்சி காரணம்னு சொல்றாரு பாருங்க. அப்போ இந்த அளவுக்கு தான் அவருடைய அறிவியல் பார்வை இருக்கிறது, அவருக்கு அறிவு இருக்கிறது. இந்த அளவுக்கு தான். ஒரு ஒரு நகரம் சூடாக இருக்குதுன்னா அதுக்கு காரணம் ஒரு கட்சி என்று சுருக்கி பார்க்கக்கூடிய அளவுக்கு அவருடைய சிந்தனை குறுகியதாக இருக்கிறது. அதுக்கப்புறம் sowmiya அவர்கள் குறித்து அவர் சொன்ன கருத்து, பக்கத்துல இருக்கிற வானதி அக்காவுடைய ரியாக்ஷனே அதுக்கு பதிலா வந்து அமைஞ்சிருச்சு. அவங்க வந்து பாக்குற பார்வையும், அவங்க விற்கவும் முடியாம கக்கவும் முடியாம அதை எப்படி வெளிப்படுத்தணும்னு தெரியாம பார்வையிலேயே அவர் வந்து உணர்த்தி விட்டார். அதுக்கு பதில் வந்து annamalai சொன்னதற்கு பதில் வானதி அவர்களுடைய ரியாக்ஷன்.
அதாவது சௌமியா அவர்கள் ஒரு ஐம்பது வயது இருக்கும் என்று நம்ம நினைக்கிறோம். எத்தனை வயசு நமக்கு தெரியல. எத்தனை வயசா இருந்தாலும் அதை பத்தி பிரச்சனை இல்லை, அது ஒரு பொருட்டு கிடையாது. அரசியல்ல ஒருத்தர் ஈடுபடுவதற்கு வயதோ முதுமையோ எதுவுமே ஒரு பொருட்டு கிடையாது. யாரு வேண்டுமானாலும் அரசியல்ல ஈடுபடலாம், அது அவங்களுடைய விருப்பம். அவங்களுக்கு அரசியல் ஆர்வம் இருக்கணும், அவங்க முன்வைக்கிற கொள்கை மக்களுக்கு ஏற்புடையதா இருக்கணும், அவ்வளவுதான். எனவே அப்படி பார்க்கும்போது சௌமியா அவர்கள் அரசியல்ல ஈடுபடுவதற்கு வந்து யாரும் வந்து அவருடைய வயதை காரணம் காட்டவில்லை. முதல்ல இவரு சொல்ற மாதிரி அவங்க வயசும் இல்ல. இவரு சொல்ற கணக்கை பார்த்தா எண்பது வயசுங்கிறாரு. அவங்களுக்கு ஒரு ஐம்பது வயது மதிக்கத்தக்க அளவுலதான் அவங்க இருக்காங்க. ஆனால் எண்பது வயது அப்படிங்கிற அளவுக்கு இவர் வந்து கொண்டு போறாரு. அவங்க பேத்திக்கே திருமணம் ஆயிடுச்சு, இன்னும் சொல்ல போனா அந்த பேத்திக்கே பேத்தி பிறந்துருச்சுன்னு கூட சொல்வார். அப்ப என்னன்னா அவர்கிட்ட வந்து உள்ளீடு இல்லை, எதையாவது வாயில வர்றதை அடிச்சு விடுறது, அதை கேட்கறதுக்கு பரப்புறதுக்கு அவருக்கு முன்னாடி மைக்க நீட்டிக்கிட்டு மீடியா ரெடியா இருக்கீங்க. அதனால அவர் வந்து எது வேணாலும் பேசலாங்கிற மனநிலைக்கு போயிட்டாரு. தான் பேசுவதுதான் சட்டம் என்கிற அளவுக்கு ஒரு மனநிலைக்கு போயிட்டார். அப்புறம் மிக முக்கியமான கருத்து என்ன சொல்றாருன்னா, சௌமியா அவர்கள் நேரடியா வரல, அவங்க வந்து பசுமை இயக்கம் நடத்திருக்காங்க, சமூகத்துக்கு கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க, மக்களுக்காக ஏற்கனவே உழைச்சிருக்காங்க, உழைச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து ஒரு தொகுதியில நிக்கிறாங்க, இதுல என்ன தவறு அப்படின்னு கேக்குறாரு. sowmiya anbumani நேராக வரலை, சரி ஓகே, அவங்க பசுமை இயக்கம்லாம் நடத்தி வந்திருக்காங்க. anbumani எப்படி வந்தாரு? anbumani நேரா தானே வந்தாரு. anbumani அந்த கட்சியில் களத்தில் இறக்கி விடப்படுவதற்கு முன்னால் அந்த கட்சி போராட்டங்கள்ல பங்கேற்றாரா? அந்த கட்சியில எதுவும் பொறுப்பு வகித்தாரா? ஒரு சின்ன சின்ன பொறுப்புல இருந்து மேல உள்ள பொறுப்புக்கு வந்தாரா? இப்ப தளபதி ஸ்டாலின் அவர்களை பார்த்தா அவர் வந்து கோபாலபுரத்தில் அவர் வாழ்ந்த பகுதியில் இயக்கம் கட்டி அந்த இடத்திலிருந்து ஒவ்வொரு பொறுப்பாக வந்து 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 இன்னைக்கு இந்த இடத்துல வந்து உட்கார்ந்திருக்காரு. இவங்க அதே வாரிசு அரசியல்னு சொல்லி கிரிட்டிசிசம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் anbumani நேரடியாக வந்தார், மாநிலங்களவை உறுப்பினரானார். மக்களை சந்தித்து ஓட்டு வாங்கி கூட அவர் வெற்றி பெறல, நேரடியா வந்தார். வரும்போதே நேரடியா வந்தாரு, மாநிலங்களவை உறுப்பினராக்கப்பட்டார், உடனடியாக ஒன்றிய அமைச்சராக்கப்பட்டார், கேபினட் பொறுப்புல உட்கார வைக்கப்பட்டார். அப்ப அவர் நேரடியா வந்தவர் தான், அவர் நேரடியா வந்தாரு. இப்ப அவங்க மனைவி நேரடியா தான் வர்றாங்க. இதுக்கு முன்னால அவங்க எந்த அரசியல் பொறுப்புலையும் வகிக்கவில்லை, அந்த கட்சியிலையும் கூட எந்த பெரிய பொறுப்புலையும் அவங்க இல்ல, இதுக்கு முன்னாடி எந்த தேர்தலையும் அவங்க சந்திக்கல, எந்த அரசியல் நடவடிக்கையிலும் இல்லாத ஒருவர் இன்னைக்கு நேரடியாகத்தான் இறக்கி விடப்பட்டிருக்கிறார். அப்ப இவர் வருவதற்கு காரணமான anbumani அவர்களும் நேரடியாகத்தான் களத்துக்கு வந்தார். இவரோடு இப்போது கூட்டணியில் இருக்கிற வாசன் அவர்களும் நேரடியாகத்தான் களத்துக்கு வந்தார். அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மூப்பனார் அவருடைய மறைவுக்கு பிறகு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக்கப்பட்டார், மாநிலங்களவை உறுப்பினராக்கப்பட்டார். மாநிலங்களவை உறுப்பினராக்கப்பட்டுதான் ஒன்றிய அமைச்சராக்கப்பட்டார். இதுவரை தேர்தலை சந்தித்து மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி அந்த களத்திற்கே போகாத ஒரு தலைவர் உண்டுன்னா அது ஜி கே வாசன் தான். அவரு ஒன்றிய அமைச்சரா இருந்திருக்கிறாரு, எல்லாமே மாநிலங்களவை உறுப்பினரா இருந்துதான். அப்போ நேரடியாக வர்றாங்க.
நேரடியாக இன்னைக்கு வந்து தளபதி ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி அவர்களோ மக்களை போய் சந்தித்து களத்தில் நின்று வெற்றி பெற்றுத்தான் அடுத்த நிலை பொறுப்புக்கு போயிருக்காங்க. மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். ஆனால் வாசன் அவர்களுக்கு என்னைக்காவது மக்கள் வாக்களிச்சு வெற்றி பெற வச்சிருக்காங்களா? இல்ல. அப்போ முழுக்க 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 அந்த பக்கமும் இந்த பக்கமும் குடும்பத்தை வைத்துக் கொண்டு, குடும்ப உறுப்பினர்களால் நடத்தப்படுகிற கட்சியை தன் பக்கத்தில் வைத்துக் கொண்டு நேரடியா வரல, இதெல்லாம் வாரிசுல வராதுன்னு சொல்லி அவர் வந்து ஒரு ஒரு பொய்யை இட்டு கட்டி பரப்பி கொண்டிருக்கிறார். அது இன்னைக்கு எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு. அதை விட மிக முக்கியமா annamalai நான் விருப்பப்பட்டு இந்த தேர்தல்ல நிக்கல, என்ன வந்து டெல்லி தலைமை வந்து கேட்டுக்கொண்டதனால், modi கேட்டுக்கொண்டதனால் நான் நிக்கிறேன், எனக்கு வந்து டெல்லி அரசியல்ல விருப்பமும் இல்லை அப்படிங்கிறார். நான் ரொம்ப பிஸி, போட்டியிட மாட்டேன்னு ஏற்கனவே சொன்னார். இன்னைக்கு வந்து annamalai நிக்கணும் அப்படின்னு சொல்லி டெல்லி தலைமை சொன்னதனால் நிக்கிறேன், எனக்கு விருப்பம் இல்லைங்கிறாரு. ஒரு தலைவர் தன்னுடைய தலைமையில் செயல்படக்கூடிய கட்சி தேர்தல்ல தன்னுடைய வலிமையை நிரூபிக்கணும்னு ஒரு தலைவருக்கு விருப்பம் இருந்தா அந்த தலைவர் என்ன செய்வார்னா முதலில் தானே முன் வந்து களத்தில் நிற்பார். நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணா நின்றிருக்கிறார், நாடாளுமன்ற தேர்தலில் காமராசர் நின்றிருக்கிறார், கட்சிக்கு தலைமையேற்ற தலைவர்களே களத்தில் நேரடியாக நின்றிருக்கிறார்கள். இது தமிழ்நாட்டினுடைய வரலாறு. அப்போ இன்றைக்கு தேசிய கட்சி, தேசிய கட்சியினுடைய மாநில முகமாக முன்னிறுத்தப்பட்ட annamalai இந்த மாநிலத்தில் கடந்த ரெண்டு இரண்டரை ஆண்டுகளில் தன்னுடைய தலைமையில் இயக்கம் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி பெற்றிருக்கிறது. இதற்கு முன்னால் இருந்த தலைவர்களால் செய்ய முடியாததெல்லாம் நான் செஞ்சு காட்டிட்டேன். இன்னைக்கு பதினெட்டு விழுக்காடு ஓட்டு பாஜக வரப்போகுது, அப்படி இப்படி ஆனா போனான்னு அவர் பில்டப் போடுறாருல, அது உண்மை என்றால் அவர் என்ன செஞ்சிருக்கணும்? டெல்லி தலைமையிடம் இவர் சொல்லியிருக்கணும், நான் நிக்கிறேன், எல்லா தலைவர்களையும் நிக்க சொல்லுங்க, தொடக்கமாக நானே நிக்கிறேன், coimbatore ல நான் நிக்கிறேன், அல்லது கரூர்ல என் சொந்த ஊர்ல நான் நிக்கிறேன், என் ஊர்ல நின்னு நான் என் வாக்கு வலிமைய என்னுடைய தலைமையின் கீழே பாஜக வளர்ந்திருக்குங்கிறத நானே நிரூபிச்சு காட்டுறேன், சவால் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கணும். டெல்லி தலைமை இல்ல இல்ல நீங்க தமிழ்நாடு பூரா டூர் போக வேண்டிய ஆளு, நீங்க போய் ஒரு தொகுதியில முடங்க கூடாது, அதனால டூர் போங்க அப்படின்னு டெல்லி தலைமை சொன்னா கூட இவர் என்ன சொல்லணும்? இல்ல இல்ல என் தலைமையில கட்சியை வளர்த்திருக்கும் போது நானே களத்தை சந்திக்கலைன்னா சரியா இருக்காது, அதனால நானே நிக்கிறேன், டூரும் போறேன் அப்படின்னு டெல்லி தலைமையை இவர் கன்வின்ஸ் பண்ணிருக்கணும். ஆனா இங்க என்ன நடக்குது, இவர் வந்து எஸ்கேப் ஆகிறார் தேர்தல்ல நிக்கிறதுல இருந்து. டெல்லி தலைமை கூப்பிட்டு கட்டாயம் நில்லுங்க அப்படின்னு சொல்லி வற்புறுத்தி நிக்க வச்சிருக்கு. வற்புறுத்தி நிக்க வச்சிருக்கிறது annamalai மட்டுமல்ல, கே பி ராமலிங்கம் சொல்றாரு, எனக்கு போட்டியிட விருப்பம் இல்ல, கட்சி தலைமை வற்புறுத்தினால நான் நிக்கிறேன் அப்படிங்கிறாரு. ஓபிஎஸ் சொல்றாரு, நான் சீட்டே கேட்கல, கூப்பிட்டு வந்து ஒரு தொகுதி கட்டாயம் நின்னுங்கன்னு சொன்னதுனால நான் நிக்கிறேன் அப்படிங்கிறார். டிடிவி சொல்றாரு, நான் ஒண்ணுதான் கேட்டேன், அவங்க வற்புறுத்தி சொன்னதுனால ரெண்டு தொகுதியில நிக்கிறேன் அப்படிங்கிறாரு. என்னங்க இது கூட்டணி?
மக்களை சந்திப்பதற்கு ஏங்க இவ்வளவு தயங்குறீங்க? ஆளாளுக்கு ஏன் தெரிச்சு ஓடுறீங்க? அப்போ அவர்களுக்கே தெரிந்து விட்டது, அண்ணாமலைக்கும் தெரிந்து விட்டது நம்முடைய தலைமையில கட்சி வளரலன்னு. கூட்டணி வைத்திருக்கிற தலைவர்களும் தெரிந்து விட்டது பாஜக வளரல, பாஜகவோட போய் சேர்ந்துன்னா மண்ணதான் கவனம், எதுக்கு போய் தேவையில்லாம களத்தை சந்திக்கணும்னு அவங்களும் ஓடி ஒதுங்க பாக்குறார்கள். இப்ப டெல்லி தலைமை தான் அண்ணாமலையையும் வலிஞ்சு நிக்க வச்சிருக்கு. கூட்டணி ஒவ்வொருத்தர் கையிலையும் அவங்க கேட்காத சீட்டெல்லாம் தூக்கி கையில பிடிச்சி இந்தா அப்படி இந்தா அப்படி போய் நில்லுன்னு சொல்லி நிக்க வச்சிருக்குது. நல்ல ஆளுநர் பொறுப்புல இருந்த தமிழிசை அவர்களையும் நிர்பந்திச்சு வந்து நீங்க பதவியை ரிசைன் பண்ணிட்டு வந்து களத்துல நில்லுங்கன்னு சொல்லி அவங்களையும் கொண்டு வந்து இறக்கி விட்டுருக்குது. அப்போ நம்ம திருநெல்வேலியில எம்எல்ஏ இருக்கிற நயினார் நாகேந்திரன் அவரை கூப்பிட்டு வந்து எம்பியா இப்ப நிக்க வச்சிருக்காங்க. இப்படி அப்புறம் இப்பதான் ராஜ்யசபா எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்டார் முருகன், அவரை கூப்பிட்டு வந்து திரும்ப நீலகிரியில் நிக்க வச்சிருக்காங்க. இப்படி ஏற்கனவே பொறுப்பில் இருப்பவர்கள், ஏற்கனவே வேற வேற பதவிகளில் இருப்பவர்கள், இவங்களெல்லாம் வலிந்து கொண்டு வந்து இன்னைக்கு நிறுத்தி இப்படிப்பட்டவர்கள்லாம் நிக்கிறதுனால பாஜக மிகப்பெரிய வாக்கு பெற்றுரும் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டு டெல்லி தலைமை களத்தின் யதார்த்தம் புரியாமல் டெல்லி தலைமை செய்திருக்கிறது. இவங்களுக்கு எல்லாம் அது புரிஞ்சிருக்கு. அதனாலதான் எஸ்கேப் ஆக பார்த்தாங்க, டெல்லி தலைமையை சிக்க வச்சிருச்சு.
இல்லை, ஆனால் annamalai சொல்கிறாருல, தமிழகத்தில் ஒரு அரசியல் மாற்றம் covaiயில இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டுமல்ல, நான் வந்து அப்பாவை நம்பி வரலை, எந்த கோட்டாலையும் நான் நம்பி வரலை, நான் வந்து சுயமாக நானாக வந்திருக்கிறேன் அப்படிங்கிறார்ல.
சுயமா எப்படி ஊர் ஊரா போய் கொடியேத்தினாரா? ஐம்பது வருஷமா ஊர் ஊரா போய் வந்து கட்சி கூட்டங்கள் பேசியிருக்காரா? இப்ப எனக்கு வந்து நாற்பத்தி ஒரு வயது ஆகுது. annamalai என்னை விட ஒரு ரெண்டு மூணு வயது ஜூனியர் தான். ஆனா என்னுடைய அரசியல் நடவடிக்கைக்கு வந்து வயசு என்னன்னா இருபத்தஞ்சு வருஷம் ஆக போகுது. நான் என்னுடைய பதினைந்து வயதுல இருந்து அரசியல் நடவடிக்கையில் இருக்கேன். தொண்ணூத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தேர்தலில் இருந்து நான் நேரடியான அரசியல் களத்தில் பயணிப்பவன். நான் நான் விடுதலை சிறுத்தைகள்ல சேர்ந்து நேரடியாக தீவிர அரசியல்ல ஈடுபட்டே பதினைந்து ஆண்டுகள் ஆகுது. அதுக்கே பதினைந்து ஆண்டுகள் ஆகுது. நான் சந்திச்ச ரெண்டாவது தேர்தல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல். ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் நான் தேர்தலில் நின்னேன். அப்ப எனக்கே இன்னைக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்கிற அளவில் இருக்கக்கூடிய எனக்கே ஒரு இவ்வளவு பெரிய டிராவல் இருக்கு. அப்போ ஒரு கட்சியவே வழி நடத்தக்கூடிய அண்ணாமலையினுடைய டிராவல் என்ன? ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவர் அரசியல் அரங்கத்துல யாராவது பார்த்திருக்காங்களா? எங்கேயாவது அவர் பேரை கேட்டிருக்கமா? அவர் முகத்தை அறிஞ்சிருக்கமா? அவர் யாரு என்னன்னு தெரியுமா? அரசியல் அரங்கத்துல எந்த விவாதமாவது அவரை முன்வைத்து ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்திருக்கா? ஒண்ணுமே கிடையாது. நேரா வர்றாரு, ஒரு கட்சிக்கு மாநில தலைவராக்கப்படுறாரு. நேரா வர்றாரு, நேராக வந்து மாநில தலைவராக்கப்படுறாரு. அவரை முன்னிறுத்தி மிகப்பெரிய அளவுக்கு விளம்பரங்கள் கட்டமைக்கப்படுகிறது. அவரை முன்னிறுத்தி வந்து மிகப்பெரிய அளவுக்கு வேலைகள் நடக்குது. எல்லாமே ஒரு மிகப்பெரிய வளர்ந்த இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற இயக்கம் போட்டு வைத்திருக்கிற பிளாட்ஃபார்ம்ல கொண்டு வந்து முன்னிறுத்தப்பட்டிருக்கிறார்.
இவர் முன்னேறி வரல அந்த இடத்துக்கு, அவர் முன்னிறுத்தப்பட்டிருக்கிறார். அவரை முன்னிறுத்திய இயக்கம் சாதாரண இயக்கம் அல்ல. அவரை முன்னிறுத்திய கட்சிக்கு பின்புலம் இல்லாம இல்ல, அதுக்கு மிகப்பெரிய பொருளியல் வலிமை இருக்கிறது, மிகப்பெரிய கருத்தியல் வலிமையும் இருக்கிறது. எல்லா வலிமையும் வச்சுட்டு அவங்க களத்துக்கு வர்றாங்க. அவங்க வந்து இந்தியாவிலேயே இன்னைக்கு மிகப்பெரிய அளவுக்கு வளர்ந்திருக்கிற, பல மாநிலங்களை ஆண்டு கொண்டிருக்கிற, அதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய அமைப்பு, நூறாண்டு கால பழமையான வரலாறு கொண்ட ஒரு அமைப்பும் இருக்குது, ஆர் எஸ் எஸ். இவ்வளோ பேரையும் வச்சுக்கிட்டு களத்துக்கு வர்றாரு. இது போக இடி, நம்ம வருமான வரித்துறை, மைய புலனாய்வுத்துறைன்னு கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷனும் கூட அதுக்கு துணையா இருக்குது. அதனாலதான் வந்து செந்தில் பாலாஜி சிறைக்கு போகணும் அப்படின்னு annamalai நினைச்சாரு, அது நடந்திருக்கு. அப்ப annamalai என்கிற அவர் சொல்ற மாதிரி ஒரு சாதாரண விவசாய குடும்பத்திலிருந்து வந்த, எந்தவித அரசியல் அனுபவம் இல்லாமல் வந்த, எந்தவித பேக்ரவுண்டும் இல்லாமல் வந்த, நேரடியாக வந்த ஒருத்தருக்கு வந்து எப்படி இது சாத்தியம்? அவர் சொல்றாரு சிறை செந்தில் பாலாஜி சிறையில தான் இருப்பாருன்னு, அது மாதிரி நடக்குதே. அப்ப ஏன் அவர் நினைப்பதை இடி செயல்படுத்தி காட்டுகிறது, அவர் நினைப்பதை வருமான வரித்துறை செயல்படுத்தி காட்டுகிறது, அவர் நினைப்பதை மைய புலனாய்வுத்துறை செயல்படுத்தி காட்டுது. எப்படி ஒரு தனிப்பட்ட annamalaiக்கு இப்படிப்பட்ட இன்ஸ்டிடியூஷன் கட்டுப்படுது? அப்ப தனிப்பட்ட annamalaiக்கு கட்டுப்படல, bjp என்கிற வலிமையான ஒரு கட்சிக்கு கட்டுப்படுது அதெல்லாம். அதனால இவர் நடக்க நடக்குது. அப்போ இவர் என்னவோ ஒரு பெரிய ஜாம்பவான் மாதிரி இவரை முன்னிறுத்துவது என்பது பிழையான தவறான ஒரு பரப்புரை. அது அது உண்மை இல்லை. அவருக்கு பின்னால இருக்கிறது ஒரு bjpங்கிற ஒரு வலிமையான சக்தி. தமிழ்நாட்டுல அது செல்லா காசா இருக்கலாம், தமிழ்நாட்டு களத்தில் அந்த கட்சிக்கு ஏற்பில்லாம இருக்கலாம். ஆனால் அவர்களுடைய வலிமை என்பது அகில இந்திய அளவுல இருக்கத்தானே செய்யுது. அதுலதானே இவர் வந்து தமிழ்நாட்டின் முகமா வந்து முன்னிறுத்தப்பட்டிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் வீராதி வீரரா இருந்தா அவர் எதிரிய களத்துல சந்திக்கணும். நீங்க வந்து எதிரிய வந்து களத்துல சந்திச்சிருக்கீங்கன்னா என்ன ஆயிருக்கும் தெரியுமா? எதிரியை களத்தில் நீங்கள் சந்தித்தால் என்ன ஆயிருக்கணும்னா உள்ளாட்சி தேர்தல் நடந்ததுதான் நடக்கும். ஒரு வார்டு உறுப்பினராக கூட உங்களால் ஆக முடியவில்லை. ஏன்? செந்தில் பாலாஜி அந்த நிலைமைக்கு உங்களை கொண்டு விட்டார். கரூர்ல உங்க சொந்த ஊர்ல நீங்க நின்னீங்க சட்டமன்ற உறுப்பினரா, என்ன ஆச்சு? எதிரி உங்க களத்துல நின்று உங்களை ஃபேஸ் பண்ணார். செந்தில் பாலாஜி உங்களை ஓட ஓட விரட்டினார். அப்போ சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் விரட்டப்பட்டீர்கள் சொந்த ஊரில். உள்ளாட்சி மன்ற தேர்தலில் bjpக்கு வந்து மிகப்பெரிய வலிமையான செல்வாக்கான இடம் வந்து covai தான் அப்படின்னு சொன்ன அந்த covaiல ஒரு வார்டு கவுன்சிலர் கூட ஆக்க முடியாம உங்களை ஆக்கிட்டார். அப்போ களத்துல நீங்க அவரை வந்து சந்திச்சிருந்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தல் நடந்தது, சட்டமன்ற தேர்தல் நடந்ததுதான் நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும். எனவேதான் திட்டமிட்டு காய் நகர்த்தி இந்த அமைப்புகளை எல்லாம் பயன்படுத்தி அவரை வந்து இன்னைக்கு வந்து சட்ட புறம்பாக சிறையில் அடைச்சி வச்சிருக்கீங்க. இன்னைக்கு உச்ச நீதிமன்றமும் குட்டு குட்டின்னு குட்டிட்டு இருக்கு. தொண்ணூறு நாட்களுக்குள்ள குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யலைன்னா ஒருத்தரை எதுக்கு அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்கீங்கிற காரணங்களை சொல்லலைன்னா, ஆதாரங்களை சமர்ப்பிக்கலைன்னா விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு இடிக்கு இன்னைக்கு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. செந்தில் பாலாஜி கேஸ்ல அது ஒரு முடிவுக்கு வரப்போகுதுன்னு வச்சுக்கிறேன். ஆனால் ஓராண்டு காலம் கிட்டத்தட்ட அவரை சிறையில பூட்டி வச்சிருக்கீங்க. ஏன்? களத்துல இருந்து அவர் வேலை பார்ப்பாரு, உங்களை வீழ்த்துவாரு, உங்களை முன்னேறி விடாம தடுப்பாரு. அப்ப களத்தில் சந்திக்க வருபவரை முடக்கி சிறையில் வச்சுட்டு களத்துக்கு போறீங்க, நான் தான் வீரன் அப்படின்னு. நீ முடிஞ்சா செந்தில் பாலாஜியை விடுதலை பண்ணி வெளியே கொண்டு வந்துட்டு நீங்க களத்தை சந்திங்க பாப்போம். அப்போ எதிரியே இல்லாம ஒரு களத்தை உருவாக்கி வச்சுக்கிட்டு அந்த களத்துல கம்பு சுத்துறது, அந்த களமும் கூட அவருக்கு எதிராக இருக்கு. அதுதான் பார்க்கணும். எதிரி இல்ல, இவரை முறியடிக்கக்கூடிய அளவுக்கு வலிமையான எதிரி சிறையில இருக்கார், களத்துல இல்ல. ஆனா ஏன் வந்து தேர்தலை சந்திக்க annamalai பயப்படுறாரு? அப்பமும் annamalai பயப்படுறாரு. அப்பமும் வந்து எனக்கு விருப்பம் இல்லைன்னு ஓடுறாரு. டெல்லி தலைமை பிடிச்சு வலுக்கட்டாயமா பிடிச்சு இன்னைக்கு நிக்க வச்சிருக்கு. அப்போ இதுதான் நிலைமை. இப்பமும் கூட annamalai வந்து என்ன ஒரு நிலைப்புல இருக்காருன்னா, செந்தில் பாலாஜி சும்மா இருக்க மாட்டாரு. அவர் வந்து வெளியே இருந்தாலும் சரி, உள்ள இருந்தாலும் சரி, ஆக்டிவா இருந்தாலும் சரி, ஆக்டிவா இல்லாட்டாலும் சரி, மிகப்பெரிய அளவுக்கு களத்தை கூர்திட்டுவார் என்பது annamalaiக்கு புரிந்திருக்கிறது. களத்துல இன்னைக்கு அதை பார்க்கிறோம். செந்தில் பாலாஜி அவர்களுடைய விருப்பத்திற்குரிய வேட்பாளர் தான் திமுக சார்பில் நிறுத்தப்பட்டிருக்காருங்கிறதா இன்னைக்கு செய்தி. அதனால களம் அங்க வந்து திமுக ஃபேவரா இருக்கு. இன்னொரு பக்கம் அதிமுகவும் வேலுமணி அவர்களை இப்போ பொறுப்பு அமைச்சரா வச்சு அங்க வந்து ஏற்கனவே ஒரு பொறுப்பு அமைச்சரா இருந்தாரு, இன்னைக்கு அவர் பொறுப்புதாரியா இருக்காரு. அவரை இறக்கி விட்டு அதிமுகவும் வந்து களத்தை சந்திக்கிறாங்க. அதனால அந்த ரெண்டுக்கு நடுவுல சிக்கிக்கிட்டு சின்ன பின்னம் ஆயிட்டதுனாலதான் annamalai அந்த சூடு தாங்க முடியாம, அந்த அரசியல் சூடு தாங்க முடியாம, அந்த தேர்தல் நெடி தாங்க முடியாம என்ன பண்றாருன்னா தெரிச்சு ஓடுறாரு. அந்த சூடு தாங்க முடியாம தான் இன்னைக்கு வாயில வந்ததெல்லாம் பேசுறாரு. அப்ப களத்தை சந்திப்பதற்கு அவர் தயாராக இல்லை, களம் அவருக்கு சாதகமா இல்லை. மிகப்பெரிய அளவுக்கு டெபாசிட் இழக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு அவர் போக போறாருங்கிறத அவருடைய நடவடிக்கைகள் உணர்த்துது. செந்தில் பாலாஜியினுடைய ஆதரவு பெற்ற திமுகவுடைய வேட்பாளர் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற போறாரு. ஏற்கனவே கமல் அந்த இடத்துல நின்று கோவையில வாக்கு வலிமையை நிரூபித்தவர், tamilnadu முழுவதும் நிரூபிச்சவர். கோவையில அவருக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்கு. அவர் இன்னைக்கு திமுக கூட்டணிக்கு ஆதரவு கொடுத்து களத்துல நிக்கிறார். அவரும் பரப்புரைக்கு போறார். எல்லா வகையிலும் திமுகவுக்கு சாதகமான சூழல் தான் கோவையில நிலவுது. covai, Tiruppur, Kongu மண்டலத்தை பொறுத்த அளவில் தொழில் நகரம். இவர்கள் கொண்டு வந்த ஜிஎஸ்டியால் மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்திருக்கிற நகரம். ஒரு ஜவுளி ஏற்றுமதியில மிகப்பெரிய வலிமையான அந்த நகரம் இவர்கள் கொண்டு வந்த சட்டங்களின் காரணமாக இன்னைக்கு ஜவுளித்துறை மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. இவர்கள் உடைய அந்த பாரபட்சமான அணுகுமுறையின் காரணமாக பெரிய கார்பரேட்டுகளை வளர்த்து விடுவது, சிறு நிறுவனங்களை அழிப்பது என்கிற கொள்கையின் காரணமாக சிறு குறு தொழில் நிறுவனங்கள், பல்லாயிரக்கணக்கான தொழில் நிறுவனங்கள் முற்றாக சிதைந்து அழிந்து போயிருக்கிறது covai Kongu மண்டலத்துல. எனவே இதனுடைய ரியாக்ஷன் பயங்கரமா இருக்க போகுது. அளவிட முடியாத அளவுக்கு பாஜக மிகப்பெரிய பின்னடைவை covai மண்டலத்தில், கொங்கு மண்டலத்துல, திருப்பூர்ல, பொள்ளாச்சியில, நீலகிரியில சந்திக்க போகுது. அதுக்காகத்தான் வந்து இவங்க எல்லாம் தெரிச்சு ஓடினாங்க. வலுக்கட்டாயமா பிடிச்சு இன்னைக்கு டெல்லி நிறுத்தி வச்சதுனால மாட்டிக்கிட்டாங்க. இப்ப என்ன சொல்லணும்னு தெரியாம, விற்க முடியாம, கக்க முடியாம தான் வாயில வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காரு. வெயில் அதிகமானதுக்கு திமுக தான் காரணம், sowmiya anbumani அவர்களுக்கு வந்து பேத்திக்கு கல்யாணம் ஆயிருச்சு இப்படின்னு வாயில வந்ததெல்லாம் புலம்பிட்டு இருக்காரு. இந்த புலம்பலே annamalaiயினுடைய படு தோல்வியை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது.
நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்கள் சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.